அஸ்ஸலாமு அலைக்கும் வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. அழைப்பாளரின் கல்வி தகுதிகள். இஸ்லாமிய வரலாற்றில் ஹிஜ்ரி 5ஆம் நூற்றாண்டு ஆழமான கல்வியும் இலக்கியத்தில் நல்ல முன்னேற்றமும் கொண்ட காலமாக திகழ்ந்தது. இந்நூற்றாண்டில்தான் பெரும் பெரும் அறிஞர்களும் திறமை வாய்ந்த நூலாசிரியர்களும் உருவானார்கள். இந்நூற்றாண்டின் இறுதி பகுதிகளிலும் 7ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப பகுதிகளிலும் தோன்றிய அறிஞர்களுள் அல்லாமா அபு இஸ்ஹாக் அஸ்ஸிராஜி அவர்கள் இறப்பு ஹிஜ்ரி 476, ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் இமாம் ஹஸ்ஸாலி அவர்கள் இறப்பு 505, அபுல் வௌபா இப்னு உகைல் அவர்கள் இறப்பு 513, அப்துல் காதிர் ஜுர்ஜானி அவர்கள் இறப்பு 471, அபு சக்ரியா தபரேஜ் அவர்கள் இறப்பு 502, அபுல் காசிம் அல் ஹரீரி அவர்கள் இறப்பு 516, இமாம் சமக்சரி அவர்கள் இறப்பு 538, காஜி இயால் அல் மாலிக்கி அவர்கள் இறப்பு 544 போன்ற அறிஞர்கள் பல்லாண்டு காலமாக மக்களின் அறிவுகளையும் சிந்தனை போக்குகளையும் ஆட்கொள்ளும் அளவுக்கு ஆற்றல் பெற்று திகழ்ந்தார்கள். அறிவு இலக்கிய களஞ்சியங்களாய் விளங்கினார்கள். கல்வி அறிவும் கலை திறன்களும் நிரம்பி வழிந்த ஹிஜ்ரி 5ஆம் 6ஆம் நூற்றாண்டுகளை போன்ற ஒரு காலகட்டத்தில் பள்ளிகளும் படிப்பகங்களும் நிறைந்த பக்தாதை போன்ற பெரும் நகரத்தில் கல்வித்துறையில் பெரும் பங்கினை ஆற்றிவிட்டிருந்த எல்லா பிரிவினரிடத்திலேயும் கல்வி அறிவு பெரும் அளவு பரவிவிட்டிருந்த பெரும் சமூகத்தில் ஒரு மனிதர் நல்ல பாதிப்பை ஏற்படுத்த வேண்டுமெனில் அது சாதாரண காரியமல்ல. எல்லாருடைய பார்வையையும் தன் பக்கம் ஈர்த்து இதயங்களின் ஆழம் வரை ஊடுருவி செல்வதென்றால் கல்வி அறிவு பெற்றவர்கள், கல்வி விற்பன்னர்கள் அனைவரையும் மிகைத்து மேலே வருவதெனில் அதற்கு எத்தனை பெரிய தகுதிகள், திறமைகள் வேண்டும். ஆம், மக்களிடையே செல்வாக்கு பெற்ற கல்விகள் அனைத்திலும் யார் நிறைவான ஞானம் பெற்றுள்ளாரோ, மார்க்க கலைகளையும் உலகக் கல்விகளையும் யார் அதிகம் கற்று திகழ்கின்றார்களோ அவரால் தான் மகத்தான பணியை ஆற்றிட முடியும். மேலும் அவருடைய காலத்தவர்கள் அவருடைய சிறப்பை ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். குறிப்பாக அவருடைய ஊரில் உள்ள மார்க்க மேதைகள் அனைவரும் அவரிடமுள்ள ஆழமான கல்விக்கும் பரந்து விரிந்த ஞானங்களுக்கும் நற்சான்று அளித்திருக்க வேண்டும். இத்தகைய சிறப்பு கூறுகள் அனைத்தையும் பெற்று திகழும் ஓர் அழைப்பாளர் நல்ல நாவன்மை உடையவராகவும் திகழ வேண்டிய அவசியம் இருந்தது. ஆலிம்கள், அறிவுஜீவிகள் ஆகியோரிடத்தில் அவர்களுக்கு ஏற்றாற்போல் அவர் பேசிட வேண்டும். பாமரர்களிடத்தில் பாமரர்களுக்கு ஏற்ற முறையில் பேச வேண்டும். மேலும் அந்த அழைப்பாளர் தூயம் உள்ளம் கொண்டவராயும் புரட்சிகரமான உறுதியான ஊக்கமுடையவராயும் இருக்க வேண்டும். உலகப்பற்றின்மை, மன நிறைவு, மன இச்சைகளை கட்டுப்படுத்தும் பக்குவம், தற்பெருமை கொள்ளாமை ஆகிய குணங்களை பெருமளவு கொண்டவராயும் இருந்திட வேண்டும். பலவீனமான ஈமான் நம்பிக்கை உள்ளவர்களும் மனவலிமை அற்றவர்களும் அவருடைய அவையில் அமர்ந்து உறுதியான ஈமானையும் மன வலிமையையும் பெற்றிட வேண்டும். சந்தேகமும் சஞ்சலம் உடையவர்கள் அமைதியையும் உறுதியையும் பெற வேண்டும். மனக்கலக்கம் உள்ளவர்கள், புண்பட்ட ஒடிந்த இதயம் கொண்டவர்கள் அவரிடமிருந்து மன அமைதியையும் நிறைவையும் ஆறுதலையும் பெற வேண்டும். உறுதியான உண்மைகளையும் ஞானங்களையும் அறிவதற்கு ஆவல் கொண்டவர்கள், ஆய்வாளர்கள் ஆகியோர் அவரிடம் வந்து நுண்ணறிவுகளை கற்றிட வேண்டும். அரிய நுட்பங்களை பெற்றிட வேண்டும். வீணர்களும் வேலையற்றவர்களும் அவருடைய அறிவுரை கேட்டு உந்தி எழும் உணர்வை பெற வேண்டும். பணிபுரிவதற்கும் கடுமையாக உழைப்பதற்கும் முன் வந்திட வேண்டும். அணைந்து போன இதயம் கொண்டவர்கள் வீரத்தையும் ஈமானையும் நிரம்பப் பெற வேண்டும். சிற்றின்ப நேயர்கள், மன இச்சைக்கு அடிமைப்பட்டவர்கள், பாவங்கள் மற்றும் தடுக்கப்பட்ட செயல்களை செய்ய துணிந்துவிட்ட சுகவாசிகள் அனைவரும் அவருடைய அறிவுரை கேட்டு மனம் திருந்திட வேண்டும். தம் தீய செயல்கள் குறித்து கவலை கொண்டு பாவ மன்னிப்பு கோரி இறைவன் பக்கம் திரும்பிட வேண்டும். மொத்தத்தில் ஒவ்வொரு மனிதனும் அந்த அழைப்பாளருடைய அவையில் தனது பயனையும் மனத்தை பக்குவப்படுத்தும் மருந்தையும் நிவாரணத்தையும் பெற்றிட வேண்டும். இத்தகைய அழைப்பாளர் அஞ்ஞான இருள் சூழ்ந்ததொரு கடலில் நம்பிக்கையும் அறிவும் நிரம்பிய பெரியதொரு கலங்கரை விளக்கமாய் நிலை கொண்டிருப்பார். கடலில் மூழ்கி தவிப்பவர்கள் அந்த கலங்கரை விளக்கத்தின் பக்கம் தஞ்சம் புகுவார்கள். வழிதவறி திகைப்பவர்கள் அதன் மூலம் நேர்வழி பெறுவார்கள். இத்தகைய தகுதிகளை கொண்ட ஒரு அழைப்பாளர் மக்களை அல்லாஹ்வின் பக்கமும் சுவனத்தின் பக்கமும் அழைப்பதில், அவர்களை இருளில் இருந்து வெளியேற்றி ஒளியின் பக்கம் கொண்டு வருவதில் நபிமார்களின் பிரதிநிதியாய் செயலாற்றுவர். மனித இதயங்களை பண்படுத்துவது, அல்லாஹுடன் அவர்கள் கொண்ட தொடர்பை புதுப்பித்து மறுமையை நினைவூட்டி இம்மையை விட மறுமைக்கே முதலிடம் அளிக்க அறிவுரை வழங்குவது மற்றும் ஏகத்துவத்தை தூய்மையாக்கி கீழ்ப்படிதலை அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்குவது போன்ற பணிகளில் நபிமார்களின் வாரிசாய் திகழ்வார். ஆம், இவை அனைத்தும் நபிமார்கள் தோற்றுவிக்கப்பட்டதற்கான முக்கிய குறிக்கோள்களாகும். அவர்கள் கொண்டிருந்த மகத்தான லட்சியங்களும் ஆகும். இஸ்லாம் ஒரு தீனாக, ஒழுக்க நெறியாக, உன்னதமான வாழ்க்கை திட்டமாக, புரட்சிமிக்க அழைப்பாக என்றென்றும் திகழ வேண்டுமெனில் மேலே குறிப்பிட்ட முறையில் சீர்திருத்த பணியாற்றும் அழைப்பாளர்கள் உருவானால் மட்டுமே அது சாத்தியமாகும். கலிபாக்கள் என்று பெயர் தாங்கியிருந்த முஸ்லிம் மன்னர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார்கள். அவர்களுடைய அதிகாரப்பிடி இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது மிக கடுமையாய் இருந்தது. மேலும் முஸ்லிம்கள் அஞ்ஞான போக்கின் பக்கம் மிக அதிகம் சாயக்கூடியவர்களாய் இருந்தார்கள். இத்தகைய சூழ்நிலைகள் இஸ்லாத்திற்கும் இஸ்லாத்தின் இயல்பிற்கும் பேரபாயமாக இருந்தன. இத்தகைய இடுக்கண்கள் சூழப்பெற்ற இஸ்லாமிய சமூகத்தில் மார்க்க சீர்திருத்தவாதி ஒருவர் தோன்றித்தான் ஆக வேண்டும் என நிலை இருந்தது. இஸ்லாத்தில் ஊடுருவி உச்சநிலையை அடைந்து விட்டிருந்த அஞ்ஞானத்தை எதிர்த்து போராடுகின்ற சரிந்து விட்டிருந்த இஸ்லாமிய உலகில் புதியதோர் ஈமானிய உயிரோட்டத்தை தோற்றுவிக்கக்கூடிய ஓர் இஸ்லாமிய புரட்சியாளர் தோன்றுவது மிகவும் இன்றியமையாததாய் இருந்தது. இத்தகைய சீர்திருத்தவாதியாக ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத் அவர்கள் தோன்றினார்கள். இவர்கள் ஹிஜ்ரி 5ஆம் நூற்றாண்டின் இறுதியில் பக்தாத்தில் உதயமானார்கள். மார்க்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றிருந்தார்கள். அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கும் பணியில் ஒரு நூற்றாண்டு காலமாய் தனிப்பெரும் மனிதராய் விளங்கினார்கள். இஸ்லாமிய உலகமே அவர்களை சுற்றி அமைந்திருந்தது. எந்த ஓர் அறிஞரும் அல்லது சீர்திருத்தவாதியும் நீண்ட காலமாக செய்திருக்காத ஒரு மகத்தான சீர்திருத்தத்தை ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத் அவர்கள் அன்றைய இஸ்லாமிய உலகில் செய்தார்கள். ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத் அவர்கள் ஹிஜ்ரி 470 ஜீலான் என்னும் ஊரில் பிறந்தார்கள். அவர்களுடைய வம்சத்தொடர் அலி ரலி அவர்களின் மகன் ஹசன் ரலி வரை சென்றடைகிறது. ஷேக் அவர்கள் தமது 18வது வயதில் ஹிஜ்ரி 488ஆம் ஆண்டில் பக்தாத் வந்தார்கள். அதே ஆண்டில்தான் இமாம் அபு ஹாமித் ஹஸ்ஸாலி ரஹ்மத் அவர்கள் நிஜாமியா கலாசாலையின் ஆசிரியர் பணியை விட்டுவிட்டு உலகப்பற்றை துறந்து மெய்யறிவையும் மனநிறைவும் நாடியவராய் பக்தாதிலிருந்து புறப்பட்டிருந்தார்கள். ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஆர்வத்துடனும் முயற்சியுடனும் உயர்ந்த ஊக்கத்துடனும் கல்வி கற்க தொடங்கினார்கள். வணக்க வழிபாட்டில் அவர்களுக்கு இருந்த பேரார்வமும் இறைவனோடு கொண்டிருந்த தொடர்பும் கல்வியில் ஈடுபடுவதை விட்டும் அவர்களை தடுக்கவில்லை. ஏதோ ஓரளவுக்கு அடிப்படை கல்வியை கற்றுக்கொண்டு அத்துடன் கல்வியில் நிறைவு காண்பதை அவர்கள் விரும்பவில்லை. தமது காலத்தில் செல்வாக்கு பெற்றிருந்த கல்விகள் அனைத்தையும் அவற்றுக்குரிய பெரும் ஆசிரியர்களிடமும் வல்லுநர்களிடமும் கற்றார்கள். அவற்றிலே புலமையையும் திறமையையும் வளர்த்து கொண்டார்கள். அந்த கல்வித்துறைகள் அனைத்திலும் நல்ல அனுபவம் அவர்களுக்கு ஏற்பட்டது. Abul Wafa ibn Uqail, Muhammad ibn Hasan Baqillani, Abu Zakariya Attabrez ரஹ்மத் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோர் ஷேக் அவர்களுடைய ஆசிரியர்கள் குறிப்பிடத்தக்கவர்களாவர். ஷேக் அபுல் ஹைர் ஹம்மாத் இப்னு முஸ்லிம் அத்-தப்பாஸ் ரஹ்மத் அவர்களிடம் தரீக்கத்தை பெற்றார்கள். அதனை காஜி ஆபு சயீத் அல் மக்ரமி ரஹ்மத் என்பாரிடம் பூரணமாக்கினார்கள். அன்னாரே ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத் அவர்களுக்கு ஆசி வழங்கினார்கள். ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத் அவர்கள் கல்வி படிப்பையும் ஆன்மீக பயிற்சியையும் பூர்த்தியாக்கி கொண்ட பின்னர் மக்களை சீர்திருத்துவதிலும் இறைவனின் பக்கம் அவர்களுக்கு வழிகாட்டுவதிலும் நாட்டம் கொண்டார்கள். மார்க்கத்தினுடைய தலைமையையும் கல்வி தலைமையையும் ஒன்றிணைத்தார்கள். காஜி அபு சயீத் மக்ரமி ரஹ்மத் என்பார் பாபுல் அஸ் என்னும் பகுதியில் அருமையான சிறிய கலாசாலை ஒன்று ஏற்படுத்தி இருந்தார். அக்கலாசாலை ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
அவர்களும் மாணவர்களுக்கு ஆர்வத்துடன் கல்வி போதிக்கலானார்கள். அறிவுரை வழங்குவதன் மூலம் மக்களோடும் தொடர்பு வைத்திருந்தார்கள். அதனால் அவர்களுக்கு மக்களிடையே நல்ல புகழும் செல்வாக்கும் ஏற்பட்டன. அவருடைய அவைக்கு மக்கள் அதிகமாக வருகை தரத் தொடங்கியதால் அந்த கலாசாலையை நிரம்பி வழிந்தது. நெருக்கடி ஏற்பட்டது. ஆகையால் சில நாட்களில் சுற்றுச்சுவரின் பக்கம் அமர்ந்து கொண்டு மக்களுக்கு அறிவுரை வழங்குவார்கள். பின்னர் கலாசாலையை சுற்றி இருந்த இல்லங்களும் இடங்களும் அதனோடு இணைக்கப்பட்டு கலாசாலை விரிவாக்கப்பட்டது. அதனை விரிவாக கட்டுவதற்கு செல்வந்தர்கள் பண உதவி செய்தார்கள். ஏழைகள் அக்கட்டிட பணிக்காக தங்களையே அர்ப்பணித்தார்கள். ஹிஜ்ரி 528ஆம் ஆண்டில் கலாசாலை முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டது. ஷேக் அப்துல் காதிர் ரஹ்மத் அவர்களின் பெயரால் அழைக்கப்படலானது. ஹிஜ்ரி 528ஆம் ஆண்டில் கலாசாலை முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டது. ஷேக் அப்துல் காதிர் ரஹ்மத் அவர்களின் பெயரால் அழைக்கப்படலானது. அம்மதரசாவில் அவர்கள் தலைமை ஆசிரியர் ஆனார்கள். மார்க்க தீர்ப்புத்துறைக்கும் அறிவுரை வழங்குவதற்கும் அவர்களே தலைமை வகித்தார்கள். கல்வியிலும் பிற பணிகள் ஆற்றுவதிலும் ஆராய்ச்சியோடு ஈடுபட்டார்கள். அல்லாஹ் தன் அடியார்கள் அனைவரின் இதயங்களையும் ஷேக் அப்துல் காதிர் ரஹ்மத் அவர்களின் மீது அன்பு கொள்ளச் செய்தான். இவ்வாறாக அன்று ஈராக்கில் கல்வி, பயிற்சி முறை, சீர்திருத்தம், நேர்வழி காட்டல், அல்லாஹுவின் பக்கம் அழைப்பு விடுத்தல் ஆகிய துறைகளின் தலைமை பதவி ஷேக் அப்துல் காதிர் ரஹ்மத் அவர்களிடமே வந்து சேர்ந்தது. உலகின் பல பாகங்களிலிருந்தும் மக்கள் அவர்களை நாடி வந்தார்கள். மன்னர்கள், அரசர்களை விடவும் மிக உயர்ந்த சிறப்பையும் செல்வாக்கையும் அல்லாஹ் அவர்களுக்கு அருளியிருந்தான். கலீபாக்கள், அமைச்சர்கள் மற்றும் அவர்களுக்கு கீழிருந்த தலைவர்கள் அனைவரும் ஷேக் அவர்களுக்கு அஞ்சிக் கொண்டிருந்தார்கள். அல் முக்னி எனும் நூலின் ஆசிரியர் முவஃபக் இப்னு குதாமா என்பார் கூறுகின்றார், ஷேக் அப்துல் காதிர் ரஹ்மத் அவர்களை விட அதிகமாக தீனின் பொருட்டால் மதிக்கப்பட்ட எவரையும் நான் கண்டதில்லை. சில நேரங்களில் ஷேக் அவர்களின் அவைக்கு கலிபாக்கள், மன்னர்கள், அமைச்சர்கள் அனைவரும் வருகை தருவார்கள். சில நேரங்களில் ஷேக் அவர்களின் அவைக்கு கலீபாக்கள், மன்னர்கள், அமைச்சர்கள் அனைவரும் வருகை தருவார்கள். மிகவும் கண்ணியமாக அச்ச உணர்வோடு அங்கே அமர்ந்திருப்பார்கள். மார்க்க அறிஞர்கள் மற்றும் சட்ட மேதைகளின் எண்ணிக்கைக்கோ அளவே இருக்காது. ஷேக் அவர்களின் சில அவைகளில் 400 மைப்புட்டிகள் இருந்ததாக கணக்கெடுக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் கேட்கலாம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.